இன்றைக்கு ஊழல் நடந்திருக்கு, இது ஒரு ஊழல் அரசு அப்படிங்கிறத சுட்டி காட்டுறதுக்காக மட்டும்தான் இன்றைக்கான போராட்டம் நடத்தப்பட்டுச்சு தான் நான் பார்க்குறேன். ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். உங்களுள் ஒருவனாகிய நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். இன்றைக்கு மார்ச் 17ஆம் தேதி அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது இன்றைக்கு பாஜகவுடைய முக்கிய புள்ளிகளாக இருக்கக்கூடிய 4 பேரை காவல்துறை கைது செய்து வைத்திருக்கிறார்கள். எதற்காண்டி கைது செய்து வைத்திருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கணும். அது மட்டுமல்லாமல் இவர்கள் எதற்காக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், எங்கு போராட்டம் நடத்த திட்டமிட்டிருந்தார்கள், அப்புறம் என்னெல்லாம் நடந்துச்சு, இன்றைக்கு தமிழ்நாடு அரசு இதற்காக என்ன பதில் சொல்கிறாங்க அப்படிங்கிறத முதற்கொண்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கு தமிழ்நாட்டிலன்னு பார்க்கும் பொழுது பாஜகவுடைய நிலைமை பரிதாபத்திற்குரிய நிலைமையாக தான் இருக்குது. எங்கே போராட்டம் பண்ணாலும் எப்போ போராட்டம் பண்ணாலும் தூக்கிட்டு போய் வச்சுக்கிறாங்க. இதே இது திமுக காரர்கள் போராட்டத்தில் ஈடுபடும் பொழுது அப்போமெல்லாம் தமிழ்நாடு அரசிற்கும் காவல்துறைக்கும் சரி எந்தவித சட்ட ஒழுங்கு சீர்கேடும் ஏற்படாது. அப்போல்லாம் சட்ட ஒழுங்கு வந்து நிலையாக இருக்கும், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும், தரமாக இருக்கும். ஆனால் பாஜக அப்படின்ட்டு வந்து போராட வந்துட்டாங்க அப்படின்னாலே இன்றைக்கு சட்ட ஒழுங்கு சீராக இருக்கணும்னா இந்த பாஜக வந்து ஜெயிலுக்குள்ளே இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிறை பிடிச்சி வச்சிடறாங்க. எதுக்கு இந்த வேலை? இன்றைக்கு எதற்காக போராட்டம் நடத்தப்படுவதாக இருந்துச்சு, எங்கே நடத்தப்படுவதாக இருந்துச்சு அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய டாஸ்மார்க் தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு பாஜக பார்ட்டிஸ் நடத்தக்கூடிய அந்த ஒரு போராட்டம் இருந்துச்சு. அப்போ முக்கியமான இடம் என்னது? சென்னை எழும்பூர். அந்த இடத்துல போலீஸார் குவிக்கப்படுவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்த்த நிலையில் இங்கே போலீஸார் அண்ணாமலை அவர்களுடைய வீட்டிற்கும் சென்னை சாலிகிராமத்தில் இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வீட்டிற்கும் காவல்துறை சென்றிருக்கு. சென்ற கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு அவர்களை வெளியே வரவிடாமல் அதிகப்படியான காவல்துறையினுடைய பவரை யூஸ் பண்ணி நிறைய காவல்துறை அவர்கள் வீட்டை வந்து சுற்று போட்டு வச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு ஒரு போராட்டம் அப்படின்ட்டு கிளம்பும் பொழுது தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய வீட்டில் அவர் கிளம்பும் பொழுது அதிகப்படியான தொண்டர்கள் கூடுனதாகவும் சொல்லப்படுது. அங்கு வந்த காவல்துறை தமிழிசை மேடம்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வேணால் போய்க்கோங்க, உங்கள் தொண்டர்களை அனுமதிக்க முடியாது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இல்லைங்க, நான் போகலைங்க, நான் வந்தால் என் தொண்டர்களும் வருவாங்க, எனக்கு ஒரு நியாயம் என் தொண்டருக்கு ஒரு நியாயம்னு கிடையாது, அரெஸ்ட் பண்ணுறீங்களா, 2 பேரையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை அங்கே அரெஸ்ட் ஆகிறாங்க. உடனே அரெஸ்ட் ஆகிட்டான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாது. கொஞ்சம் வாக்குவாதம் போயிட்டே இருக்குது தொண்டர்களுக்கும் காவல்துறையினருக்கும். எதுக்கு எங்களை கைது பண்ணுறீங்க, அந்த மாதிரியான கேள்விகளை யாராக இருந்தாலும் கேட்க தான் செய்வாங்க நியாயமாக இருக்கிறவங்க. அப்படிங்கும்போது பாஜகவினர் அந்த கேள்விகளெல்லாம் எழுப்புனாங்க. அப்படியும் காவல்துறை you are under arrest அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு டிக்கெட்டை தூக்கியாச்சு. நெக்ஸ்ட் அண்ணாமலை அவர்கள் வீட்டு சைட்லலாம் போய் பார்க்கும் பொழுது காவல்துறை 1 கிலோமீட்டர் தூரம் அளவிற்கு ரோடை பிளாக் பண்ணி இவர் எப்படியும் வெளியே போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல திட்டவட்டமாக இருந்திருக்காங்க அப்படின்ட்டு தெரிய வருது. அப்புறம் எப்படியோ அண்ணாமலை அவர்கள் வெளியே வந்து டாஸ்மார்க் தலைமை அலுவலகத்தை முற்றுகையிடலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணும் பொழுது காவல்துறை வந்து நீங்கள் இருக்கிறதுனால சட்ட ஒழுங்கு சீர்கேடு ஆகுது, அதனால் தயவு செஞ்சு வந்து வண்டியில் ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசி வண்டியில் ஏற்றி அழைத்து சென்று விட்டார்கள் காவல்துறையினர். இன்றைக்கு காவல்துறையினருடைய அராஜகம் ஒழிக என்று சென்னை எழும்பூரில் குரல் கேட்டது என்றால் அது பாஜகவினருடைய குரலாகத்தான் இருக்க முடியும். ஏனென்று கேட்டீர்கள் என்றால் அவ்வளவு வலி அவர்களுக்குள்ளே இருக்கிறது. எந்த இடத்தில் எப்பொழுது என்ன காரணத்திற்காக போராடினாலும் சரி கைது செய்யப்படும் ஒரே நபர் பாஜக, பாஜக, பாஜக. இன்றைக்கும் அண்ணாமலை அவர்கள் கைது செய்திருக்கப்பட்டிருக்கிறார். அண்ணாமலை அவர்கள் அப்போ கைது செய்யப்படும் பொழுது அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னடான்னா, இன்றைக்கு நீங்கள் என்னைய கைது பண்ணிட்டீங்க, எப்போவும் நீங்கள் என்னைய கைது பண்ணியே வச்சிருக்க முடியுமா, உண்மை ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு ஹேஷ்டேக் போட்டு அவர் கிளம்பி போயிட்டார். இதில் வந்து ஒரு சில வேடிக்கையான விஷயங்கள் இருக்குங்க. அண்ணாமலை அவர்கள் கைது செய்யப்படும் பொழுது ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய வேனை கொண்டு வந்துட்டு இந்த வேனில் ஏறி போங்க சார் அப்படின்னாங்க. அதே இது நம்ம ஹெச் ராஜா அவர்கள் கைது செய்யப்படும் பொழுது நாய் பிடிக்கிற வண்டியை எடுத்துகிட்டு வந்துட்டு இதில் தான் நீ ஏறணும் அப்படின்னு சொன்னோன்னே அவர் அரண்டார், இதில் நாய் பிடிக்கிற வண்டி இதிலெல்லாம் என்னால் ஏற முடியாது, உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க, நான் இதில் ஏற மாட்டேன். இன்னொரு பக்கத்தில் ஒன்று சொல்கிறாரு, எங்கள் சார் வந்து இதிலெல்லாம் ஏற்ற முடியாது, நீங்கள் வேணால் வேறு வண்டி அனுப்பி வைங்க, இல்லாட்டி எங்கள் சார் வந்து அந்த நீங்கள் கெஸ்ட்டாக அழைத்து செல்லக்கூடிய இடத்திற்கு அவருடைய காரில் தான் வருவார் அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டு இருக்காரு. இதில் சில நெட்டிசன்கள் உள்ளே பூந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை நாய் பிடிக்கிற வேனுலாம் இவருக்கு ரொம்ப அதிகம், இதெல்லாம் பார்த்தா நாய்களுக்கே கேவலம், சரி என்ன பண்ண ஏற்றி தொலைங்கடா அப்படின்ட்டும் சில நெட்டிசன்கள் சொல்கிறாங்க. இன்னொரு சைடு ஒருத்தவங்க கரெக்டான வண்டியை தான் காவல்துறை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளவு சென்சிட்டிவான டாப்பிக்கில் இவ்வளோ ஒரு ஹாட்டான டாப்பிக்கில் வேடிக்கை பொருள் ஆக்கப்பட்டிருக்காரு நம்ம ஹெச் ராஜா. அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்பொழுது எனக்கே சிரிப்பாக வந்துச்சுங்க. எனக்கு மட்டும் இல்லை உங்களுக்கும் நினைக்கேன். அந்த கமெண்ட்ஸில் இன்னும் ஒரு கமெண்ட்டை வந்து நான் படித்தேன். அவர் ஹெச் ராஜா அவர்கள் வந்துட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டு போகும்போது அந்த வேனுக்கு முன்னாடி நின்று இப்படி கோஷம் எழுப்பிட்டு இருந்தார். திமுக அரசு ஒழிக அப்படி இப்படின்ட்டு என்னெல்லாமோ சொல்லிட்டு இருந்தார். அப்படி கோஷங்கள் எழுப்பப்படும் பொழுது ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க, படியில் நின்று பயணம் செய்யாதே, படியில் பயணம் நொடியில் மரணம் அப்படின்ட்டு சொன்னோன்னே குபீர்னு ஆயிட்டுங்க. சரி ரைட்டு, இவரை வந்து ட்ரோல் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. சரி ரைட், இவரை ஒரு பக்கம் தூக்கி வச்சிருவோம். இன்னொரு சைடு அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கும் நபர் வானதி சீனிவாசன் அவர்கள். வானதி சீனிவாசன் தலைமை அலுவலக டாஸ்மார்க் தலைமை அலுவலகத்தில் எழும்பூரில் முற்றுகையிட ட்ரை பண்ணும் பொழுது அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, காருக்குள்ளே வந்து உக்காந்துருக்காரு. அவர் காருக்குள்ளே உட்காந்துக்கிட்டே என்னுடைய தொண்டர்களோடு சேர்த்து என்ன அரெஸ்ட் பண்ணுங்க, அந்த தமிழிசை மேடம் சொன்ன அதே வார்த்தை, தொண்டர்களோடு சேர்த்து என்னை அரெஸ்ட் பண்ணுங்க, எங்களுடைய மிகப்பெரிய டீம் வந்துட்டு அங்கே நின்றுட்டுருக்கு, நான் அங்கே வந்துடுறேன், அங்கே வந்த பிறகு என்னை அரெஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, no rules no tools, you are under arrest அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவல்துறை வலுக்கட்டாயமாக சீனிவாசனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். காவல்துறையினர் வந்து கூப்பிட்டுட்டாங்க, கார் கதவை திறந்து விட்டுட்டாங்க, மேடம் இறங்கி போய் அரெஸ்ட் ஆயிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 பெரிய கைகள் கைது செய்யப்பட்டிருக்கின்றது. பெரிய கைகள்னா பாஜகவுடைய பெரிய கைகள், தமிழ்நாட்டில் பெரிய கைகள் அப்படின்ட்டு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு சீட்டு கூட அவங்களால வாங்க முடியாதுன்ட்டு எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் இவர்கள் எதற்காக போராடுகின்றார்கள் என்பதை கொஞ்சம் சிந்தித்து பார்த்தால் ஏதோ ஒரு இடத்துல நியாயம் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏனென்றால் இன்றைக்கு சென்னையில் அமலாக்கத்துறை கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஒரு தகவல் வைத்து பார்க்கும் பொழுது 1000 கோடிகளுக்கு மேலாக டாஸ்மார்க்கில் ஊழல் நடந்திருக்கு அப்படின்ட்டு அந்த ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. அப்படியாக உண்மையிலேயே 1000 கோடி ரூபாய் அங்கு ஊழல் செய்யப்பட்டிருக்கும் பட்சத்தில் இவர்கள் போராடுறது சரி அப்படின்ட்டு தோணுது. இன்னொரு சைடு போய் பார்த்தீங்கன்னா 2021 திமுகவில் உள்ள அறிக்கையில் எடுத்து பார்க்கும் பொழுது முதலில் இருப்பது மது விலக்கு. சில அக்காக்கள்லாம் மதுவிலக்கு நாயகி என்றே அழைக்கப்பட்டு வந்தார்கள். மதுவிலக்கு வந்து பூரண மதுவிலக்கு தான் எங்களுடைய கொள்கையே. சீட்டில் போய் அமர்ந்த பிறகு முதல் கையெழுத்து பூரண மதுவிலக்கு கையெழுத்துன்ட்டு. ஆனால் முதல் கையெழுத்து முதலமைச்சராக இருக்கக்கூடிய கையெழுத்தை தான் அவர் போட்டார். இன்ன வரையும் அந்த பூரண மதுவிலக்குக்கான கையெழுத்து இன்னும் வரல. இன்றைக்கு இந்த அண்ணாமலை அவர்கள், வானதி சீனிவாசன் அவர்கள், ஹெச் ராஜா அவர்கள், தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், இவர்கள் எல்லாம் சேர்ந்து நீங்கள் வந்தோன்னே இதை பண்ணுறேன்னு நீங்களே பண்ணீங்களா, மதுவிலக்கு கொண்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்காம மது ஆலைகளில் நடந்த, மது விற்பனையகங்களில் நடந்த இப்படி ஊழலை பற்றி தான் இவங்க ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு அரசியல் பண்ண தான் ட்ரை பண்ணுறாங்களே தவிர மக்களுக்கு எந்த நல்லதும் இவர்கள் செய்ய மாட்டார்கள் என்று தான் எனக்கு தோன்றுகிறது. இவர்கள் உண்மையாகவே மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தால் இவர்கள் என்ன பேசியிருக்கலாம் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, முற்றிலுமாக டாஸ்மாக்கை ஒழிக்க வேண்டும். இன்றைக்கு மத்திய அரசிட்ட பேசி அந்த அதிகாரம், முழு அதிகாரம் அண்ணாமலை அவர்களுக்கு இருக்கிறது. மத்திய அரசு ப்ரெஷர் போடுற பட்சத்தில் மாநில அரசு அதற்கான வழிமுறைகளை மேற்கொண்டு மக்கள்கிட்டையும் ஒரு மிகப்பெரிய நியூஸ் ஆகிற பட்சத்தில் மாநில அரசு அதை ஏற்றுக்கொண்டு பூரண மது விலக்கிற்கான அந்த ஒரு ஆணையை பிறப்பிக்க முடியும். ஆனால் அந்த மாதிரி காரியங்களை அண்ணாமலை அவர்கள் செய்ய மாட்டார்கள். இன்றைக்கு ஊழல் நடந்திருக்கு, இது ஒரு ஊழல் அரசு அப்படிங்கிறத சுட்டி காட்டுறதுக்காக மட்டும்தான் இன்றைக்கான போராட்டம் நடத்தப்பட்டுச்சு தான் நான் பார்க்குறேன். மித்தபடி மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எந்த நோக்கமும் கிடையாது. அப்படி நல்லது செய்யணும்னா மது ஆலைகளை இழுத்து மூடுங்க, அதுதான் மதுக்கடைகளை இழுத்து மூடுங்க, அதுதான் மக்களுக்கு நீங்கள் செய்கிற மிகப்பெரிய நல்லது. அதிகாரம் இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. இவர் நினச்சா போய் மோடிஜிட்ட பேசி அதிகாரத்தை இவர் கையில் எடுத்து ஆலைகளை மூட முடியும். ஆனால் செய்ய மாட்டாங்க அதை. கிட்டத்தட்ட திமுக ஆட்சி காலத்தில் 48% மதுக்கடைகள் உயர்ந்திருக்கு. இன்றைக்கு திமுக ஆட்சி காலத்தில் கிட்டத்தட்ட 48% அளவிற்கு மது கடைகளுடைய எண்ணிக்கை உயர்ந்திருக்கு, மது விற்பனை உயர்ந்திருக்கு அப்படின்ட்டு அண்ணாமலை அவர்கள் வாயாலேயே சொல்கிறாரு. அப்போ கொடுக்கப்பட்டிருந்த தேர்தல் அறிக்கையில் போய் நீங்கள் இதெல்லாம் பண்ண சொன்னீங்களே, பண்ணீங்களா அப்படிங்கிற ஒரு வார்த்தை, ஒரு கேள்வி எந்த இடத்துலையுமே இடம்பெறவில்லை அப்படிங்கிறத குறிப்பிட்டு நான் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். ஸோ இந்த ஒரு போராட்டத்திற்கான காரணம் ஒரு அரசியல் நோக்கமாக இருக்கிறது. நம்ம பாசிசமும் நம்ம பாயாசமும் ரெண்டு பேரும் நாடகம் ஆட ஆரம்பித்து விட்டார்கள் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு போராட்டம் மூலமாக தெரியுது. இவங்க போராட போறன்ட்டு போகிறதும், அவங்க போராட்டம் பண்ண விடாமல் தடுக்கிறதும், இது இடையில் மாட்டிக்கொண்டு முழிப்பது மக்களாகிய நீங்கள் தான் அப்படிங்கிறத சொல்லி விடைபெறுகிறேன். நம்மளுடைய பயணம் தொடரும். நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். அப்போனா தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் ஒவ்வொன்றா உங்களுக்கு வரும். நம்மளுடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய பயணத்தில் நீங்களும் ஒரு பயணியாகிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். உங்களை நான் நாளைக்கு சந்திக்கிறேன். Tata, bye bye.